இது 2 அடி.
சரி.
இதுல வந்து 2.5 அடி. இது வந்து பூங்கணை.
பூன்கணை, அதுவும் பூன்கணை.
அதுவும் பூங்கணை. இதுலயே மொட்டை கணை தனியா இருக்கும். இது வந்து காடி அடிச்சு போடுற மம்பட்டிக்கு.
சரியா.
ஓகே. இது வந்து சொருகு மம்பட்டிக்கு போடுற அந்த இருக்கு 2.5 அடி கணை. இது வந்து அப்படியே சொருக டைப். இது பூன் இல்லாம வரும்.
இது வந்து இந்த வட மாநிலத்தில் மம்பட்டி யூஸ் பண்ணுவாங்களா?
ஆமா, அந்த மாதிரி கோடாரி இந்த மாதிரி செய்யறதுக்கு.
அந்த மாதிரி
ஓகே. இந்த ப்ராடக்ட் இந்த களை எடுப்பாங்கல்ல, விவசாயிகள் வச்சு களை எடுக்கிறது, புல்லு எடுக்கிறது.
ஆமா, களை எடுக்கிறது, இந்த சின்ன இது சின்ன மம்பட்டி மணிக்கு வரும், அரை மம்பட்டி அந்த மாதிரி வர்றது.
ஆமா, சின்னதுக்கு மம்பட்டி மாதிரி. ஆமா, அந்த மாதிரி. இது வந்து களை கொத்து. இது பூன் இல்லாம இருக்கு. இதுல பூன் போட்டதும் வரும். 2 ரகம் இருக்கு. இது லேத், இந்த லேத்துல வந்து இந்த சிறுசு கடையிறதுக்கு
இப்போ கடைஞ்சி காட்டலாம் நம்ம வியூவர்ஸ் கண்டி.
இதுல கடைஞ்சு காட்டுறேன். இது சின்ன சுத்தியல் பிடி, 1 பவுண்டு 1.5 பவுண்டு போடுறது. இதான் நம்ம மொத்த சரக்கு உண்டான ஒத்தியான மரம். வந்து நம்ம 2 அடி 2.5 அடி நம்ம சைஸ் தேவைன்னா அறுத்துக்கலாம். இதுல வந்து இந்த மீடியம் சுத்தியல் பிடி களைக்கொத்துக்கு 2 சைஸா வரும்.
அதான் அந்த கணத்தை தகுந்தாப்புல நீங்க மாத்தி கணம் சைஸ் அதை பார்த்து நீங்க
ஆமா, கணத்துக்கு தகுந்தாப்புல நம்ம மாத்திக்குவோம். ஆமா, சைஸ் நம்ம போட்டுக்கிறோம். இதை எடுத்து உங்களுக்கு வேணா இப்ப சாம்பிளுக்கு ஒரு பீஸ் செஞ்சு காட்டுவோம்.
சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அண்ணே நமக்காண்டி அந்த மரத்தை எடுத்து அளந்து அறுத்து இப்போ என்னன்னே தயாரிக்க போறீங்க?
சுத்தியல் பிடி
சுத்தியல் இப்படி ரெடி பண்ண போறாரு. ஒரு பவுண்டா ஒன்றரை பவுண்டானே?
இது ரெண்டுமே போடலாம். 1 1.5 ரெண்டுமே போடலாம்.
ஒன்று ஒன்றரை. அந்த சைஸ் இந்த அதாவது இங்கே கனமா இருக்கு, இதை வந்து ஒன்றரை ரெண்டு களை கொத்துக்கு போட்டுட்டு
இது களைக்கொத்து 1.5க்கு போட்டுட்டு அதுக்கு போற வர சைஸ் சுத்தியல் பிடிக்கு போடுவோம்.
இங்க இருக்கு. இங்க பாத்தீங்க அப்படின்னா கனமா இருக்கு. இதை வந்து களை கொத்துக்கு போட்டுட்டு அப்படியே இங்க பாத்தீங்கன்னா கனம் கம்மியா இருக்கு. இதை வந்து சுத்தியல் புடி அந்த மாதிரி போட்டுக்கிடுவாங்க. இவங்க மரத்தை வந்து தேவையான சைஸுக்கு வந்து இவங்க ஆக வச்சுக்கிடுவாங்க.
அது போக மீதி அந்த இருக்கு வருங்க. அது பூரா வேஸ்ட் பீஸ்.
Waste piece.
இதை பூராமே செருப்பு தைக்கிற பிடிக்கு இதுக்கு யூஸ் பண்ணிக்குவோம்.
அது போக இந்த வேஸ்ட் உழுகிற தூள் வந்து முறுக்கு கம்பெனிகளுக்கு
ஊசி பிடிக்கு அது தூள், இது விறகு
விறகு. இதுல இந்த விறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த விறகையும் வந்து பக்கத்துல செல்லூரை சுத்தி முறுக்கு கம்பெனி நிறையா இருக்கு.
அடுப்பு எரிக்கிறதுக்கு.
அவங்க வந்து எடுத்துட்டு போயிடுவாங்க கிலோ கணக்கு பேஸ் பண்ணி.
இதான் கட்டிங் வால்.
கட்டிங் வால், அருவ மிஷினு, அதாவது தமிழ்ல சொன்னா அருவ மிஷின்.
ஆமா, அருவ மிஷின்.
பார்த்தீங்க அப்படின்னா அண்ணன் வந்து நமக்காண்டி பிரத்யேகமா அறுத்து காட்ட போறாரு.
விறகு பீஸ்.
விறகு பீஸ்
இது 1.5 அடி 18 இன்ச்சு 1.5 அடி.
1.5 18 இன்ச்சு 1.5 அடி. அது எப்படின்னா நீங்க கணக்கு அழகு கணக்கு அங்க வச்சிருப்பீங்களா? அளவுக்கு 30 இன்ச்சு வரைக்கும் அளவு வச்சிருப்பீங்க.
இங்க 30 இன்ச்சு வரை அளவு வச்சிருப்போம். 2.5 அடி வரை அளவு வச்சிருப்போம்.
சரியா?
இங்கிட்டு வந்து அளவு கிடையாது, அங்கிட்டு மட்டும் தான் அளவு. இது 13 இன்ச்சு பீஸ்.
13 இன்ச்சு என்ன சைஸ் போடலாம்?
2 பவுண்டு போடலாம்.
2 பவுண்டு.
2 2.5 போடலாம்.
ஓகே.
1 அடி
ஒரு அடி 12 இன்ச்சு.
12 இன்ச்சு
இது 12 இன்ச்சு. இது வந்து சுத்தியல் கோயில்
சுத்தியல் பிடிக்கு 1 பவுண்டு 1.5 பவுண்டு போடுறது. இது 1 அடி தான். இது 8 இன்ச்சு.
8 இன்ச்சு.
இது வந்து நூடுல்ஸ் பிடிக்கு ஷெல்ஃப் போடுறாங்கல்ல, அந்த பிடிக்கு யூஸ் பண்றது.
ஆமா சட்டை, ஆமா சிக்கன் 65 நூடுல்ஸ் புடி இதுதான் நண்பர்களே, பார்த்துக்கோங்க.
இதோட அளவு.
அந்த சட்டியில வர்ற கைப்பிடி வந்து இதுதான்
இது வந்து 5 இன்ச்சு.
5 இன்ச்சு.
இது வந்து கதிர அருவா. கதிரை இருக்கிறாங்கல்ல, ஆமா, அந்த அருவா.
12 ரூபா 12 ரூபா 12 ரூபா கைப்பிடி இது.
இது விறகு, அவ்வளவுதான்.
வராது. இப்ப கழிச்சீங்களே இதெல்லாம் இதுக்கு சுத்தியல் பிடிங்க.
இது எல்லாமே 1 1.5 சுத்தியல் பிடி தான்.
அந்த சைஸுக்கு தகுந்தாப்புல நீங்க மரத்தை வேஸ்ட் பண்ணாம போட்டு விட்டுருவீங்க.
ஆமா,
இந்த ரா மெட்டீரியல் ஃபுல்லா எங்க இருந்து வருது நமக்கு?
இது பூரா புதுக்கோட்டை மாதிரி.
மொத்தமா பணம் கட்டி நீங்க எடுத்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கீங்க.
ஆமா, வண்டி வரும்.
எத்தனை வருஷமா நீ ஃபீல்டு இருக்கீங்க நீங்க
இந்த ஃபீல்ட்ல நான் இருக்கிறது வந்து 15 வருஷமா இருக்கேன்.
கம்பெனி?
கம்பெனி வந்து இப்போ 20 வருஷம் மேல
இப்ப இந்த வீடியோ பார்த்துட்டு வெளியூர் பாட்டி யாராவது கேட்டாங்கன்னா எங்களுக்கு பிடி வேணும் அப்படின்னா புக் பண்ணிடலாம்.
புக் பண்ணுவோம். நமக்கு வந்து நம்ம நேரம் வந்து பார்ட்டியை பார்க்கணும்.
சரி ஓகே, பார்த்துட்டு
பார்ட்டிக்காரவங்க இங்க வந்து பார்த்துட்டு சரக்கு போட சொல்ல சரக்கு பணம் கட்டி விட்டாலும் நான் போட்டு விட்டுருக்கேன். பண்டல் இது பூரா வெளியூர் போற சரக்கு தான்.
ஒரு பண்டலுக்கு எத்தனை பீஸ்னே வரும்?
சைஸ் பொறுத்து. இப்போ வந்து இது போட்டு ஊட்டிக்கு, ஊட்டி போது ஒல்லியான ஓட்டம்,
ஓ சரி ஓகே. அது போக வெளி மாநிலத்துக்கும் போகுதா?
வெளி மாநிலத்துக்கு போல
அதாவது நீங்க இங்க லோக்கல் வியாபாரத்தை கொடுத்துருக்கீங்க, அவங்க வந்து வெளி மாநிலத்துக்கு அவங்க போட்டா அந்த மாதிரி.
போடலாம். கேரளா வரையும் போகும்.
அதாவது நீங்க வந்து கேரளாவுக்கு போடுறது இல்ல, இங்க வந்து லோக்கல் ஆளுகிட்ட கொடுக்குறீங்க, அவங்க வந்து வெளியூர்.
லோக்கல்ல கொடுப்போம். நம்ம வெளியூர் ஊட்டி இந்த ஊருக்கு போகும்.
ஓ சரி ஓகே. அதாவது தமிழ்நாடு சுத்தி எல்லா ஊருக்கும் போகும்.
இது ஆமா எல்லா ஊருக்கும் போகும்.
சரி ஓகே,
இது ஊட்டி பீஸ் இருக்கலாம்.
சொல்லிட்டு வாங்க.
இது வந்து ஒல்லியான பீஸ். இதுவும் களை கொத்து தான். இது வந்து களை எடுக்கிறதுல ஊட்டியில வந்து நீளமான எடுப்பாங்க. இது 30 இன்ச்சு.
அதாவது மம்பட்டியே ஒரு ஒரு ஏரியாவுக்கும் வாட்டம் மாறும். இப்ப ராமநாதபுரம் பாத்தீங்க அப்படின்னா வாட்டம் வந்து 2 அடி தான் அவங்க விரும்புவாங்க.
ஆமா ஆமா ஆமா, இது வந்து களை கொத்து தான்.
நம்ம மதுரையில 2 அடி கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு ஏரியாவுக்கு ஒண்ணு ஒண்ணு மாறும். களைக்குத்து, களைக்குத்தே எவ்வளவு பெருசா இருக்கு களை.
இது 2.5 களை கொத்து. ஆமா, இது 30 அடி, 30 இன்ச்சு களை கொத்து.
ஓகேண்ணே.
இதை வந்து நம்ம ஊட்டிக்கு போடுறோம்.
ஊட்டிக்கு அதுனே
இது எல்லாமே ஒரே பண்டல் தான்.
ஒரே பாட்டிக்கு தான் போகுது.
ஆமா, ஒரே பாட்டிக்கு தான் போகுது.
ஓகே.
இது வந்து 30 இன்ச்சுல 80 பீஸ் போடுவோம் பண்டலுக்கு.
மண்டலுக்கு 80 பீஸ்,
இது இந்த பீஸ் போட்டோம்னா இது கனம் வந்து 60 பீஸ் போடுவோம் பண்டலுக்கு.
60 பீஸ்,
ஏன்னா எப்பவும் கனம் ஆட்டம். அது 50 பீஸ் தான் பிடிக்கும்
50 பீஸ்.
அந்த பீஸ். இது வந்து கனாயில செய்யற லேத், பெரிய ஐட்டமா செய்யறது.
அதாவது நீங்க சைஸுக்கு தகுந்தாப்புல லேத்து வச்சிருக்கீங்க, லேத்து உண்டு அந்த மாதிரி.
லேத்தும் உண்டு. ஆமா, இதுல வந்து மம்பட்டி கணம் இந்த மாதிரி எல்லா சைஸும் ஓட்டலாம். பெரிய சைஸ் ஓட்டுறது.
பெரிய சைஸ்
இதுதான் நான் உங்களுக்கு அடுத்து கொடுத்த 12 இன்ச்சு சுத்தியல் படி. இதுல வந்து இது சின்ன சைஸ். இதுல நம்ம பார்த்து சைஸ் எடுத்துக்கலாம். 1 பவுண்டு, 1.5 பவுண்டு, 3/4 பவுண்டு இதுலதான் பிரிக்கணும்.
ஒரு பவுண்டு அந்த மாதிரி நம்ம பிரிச்சுக்கலாம். நம்ம இப்போ பாட்டி வந்து ஒரு பவுண்டு கேட்டாங்கன்னா நீங்க வந்து பார்த்து பிரிச்சு இது பண்ணி கொடுப்பீங்க.
ஆமா, இப்போ ஒரு பவுண்டா கேட்டாங்கன்னா இது பூரா 1 பவுண்டு.
ஒரு பவுண்டு அதாவது கனம் வந்து கம்மியா இருக்கும்.
இது தனியா பிரிச்சு கொடுத்துருவோம். ஆமா, 300 பீஸ் ஒரு பண்டலுக்கு.
ஒரு பண்டலுக்கு 300 பீஸ்,
இது 1.5 பவுண்டு, இது 300 பீஸ் பிடிக்கும்.
100 பீஸ்.
இது வந்து 2 பவுண்டு போடுறது, 13 இன்ச்சு பெரிய பிடி.
பெரிய எப்படி சரியான கனமா இருக்குனே. அதாவது சப்பாத்தி கட்டை உருட்டுவாங்கல்ல அந்த சைஸுக்கு.
இது வந்து 4 பவுண்டு வரையும் போடுறபடி இருக்கு. அதோட பெருசும் இருக்கு.
3 பவுண்டு 4 பவுண்டு.
3 பவுண்ட் 4 பவுண்டுக்கு. அதுக்கப்புறம் சம்பட்டிக்கு அதுக்கெல்லாம் போட்டு கொடுப்பீங்களா? சம்பட்டி அடிக்கிறாங்களா? அந்த 10 பவுண்டு 8 பவுண்டு அந்த மாதிரி ஆர்டர் சொன்னா நீங்க ரெடி பண்ணி போட்டு
சம்பட்டி போடுவோம். போடுவோம் போடுவோம். ரெடி பண்ணி அதான் கணை கணை வந்து வச்சுருவோம்.
இப்போ அந்த சைஸுக்கு அறுத்த பீஸை வந்து அண்ணன் நம்ம வண்டி ஓட்டி காட்ட போறாரு. மோட்டர் ஆன் பண்ணிட்டாரு. இந்த 3 பீஸ் அறுத்துருக்காரு.
இதான் உளி, 2 இன்ச்சு உளி.
2 இன்ச்சு உளி. அண்ணன் உளியை வந்து சாணம் திட்டிக்கு இருக்காரு. இது எத்தனை வாட்டி ஒரு வாட்டி சாணம் திட்டுறீங்க? எத்தனை
5 பீஸ்க்கு ஒருக்க 10 பீஸ்க்கு ஒருக்க பிடிக்கலாம்.
சாணம்
பீஸ் மட்டும் பிடிச்சிடலாம். 1.5 பவுண்டு.
1.5 பவுண்டு சுத்தியல் புரியுது. பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த ஒரு பீஸ் ரெடி பண்ணிட்டு இருக்காரு.
1.5 2 பவுண்டு வரும் போதும்.
2 பவுண்டு. 2 பவுண்டு, 2 பவுண்டு சுத்தியல் கைப்பிடி. இது எப்படி நீங்க கண் பார்வையில நீங்க பார்த்து கண்டுபிடிச்சிருக்கீங்களானே இப்போ சைஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி?
ஆமா, அளவுதான்.
அளவுதான். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்னால தெரியும், உங்களுக்கு தெரியும்.
கண் மதிப்பு. ஆமா, இது 2.5 பவுண்டு.
2.5 பவுண்டு கனமானது.